ஹலோ மக்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது சலங்கை ஒலி சீரியலோட லேட்டஸ்ட் அப்டேட். ககனோட அம்மா பூமிக்கு ஃபோன் பண்ணி பூமியை மருமகளாக்கணுங்கிற அவங்க ஆசையை சொல்லணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் சொல்ல முடியாமல் தவிக்கிறாங்க. பூர்ணி அம்மா கிட்டேருந்து ஃபோனை வாங்கி எங்கள் அம்மாவுக்கு ஒன்று இந்த வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு வரணும்னு ஆசைன்னு பட்டுன்னு ஒரே வார்த்தையில் கேட்குறாங்க. இதை கேட்டதும் பூமிக்கு தாங்க முடியாத சந்தோஷம். அவங்க அம்மா கிட்ட ஃபோனை கொடுத்து பேச சொல்கிறாங்க பூர்ணி. அவங்க அம்மாவும் இது என்னோட அபிப்பிராயம் தான், உன்னோட அபிப்பிராயம் என்னன்னு கேட்குறாங்க. ஆனால் பூமிக்கு அவங்க அப்பா போட்ட கண்டிஷன் தான் ஞாபகத்துக்கு வருது. அதனால என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் பூர்ணி சொன்னது என்னன்னு எனக்கு கேட்கல, சிக்னல் வீக்காக இருக்குன்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தா பர்த்டே ப்ரெசென்ட் அப்பா கிட்ட கேட்க போகிற சந்தோஷத்தில் இருக்காங்க நட்சத்ரா. அபூர்வாவோட சித்திக்கு லைட்டாக நட்சத்ரா மேலே சந்தேகம் வருது, யாரையோ லவ் பண்ணுறாங்கன்னு. இது அபூர்வா காதில் அவங்க ஓதி வைக்க, அபூர்வா அதை நட்சத்ரா கிட்ட கேட்க, நட்சத்ரா பதில் எதுவும் சொல்லாமல் இருக்காங்க. மிரட்டி கேட்டுட்டு இருக்கும்போது சந்திரா அங்கே வந்துடுறாரு. என்னென்னு விசாரிக்கும் போது எதையோ சொல்லி சமாளிச்சிடுறாங்க. பிறந்தநாள் பரிசாக ஒரு டைமண்ட் செயின் ப்ரெசென்ட் பண்ணுறாரு சந்திரா. ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க நட்சத்ரா. அழகாக இருக்குன்னு அம்மா கிட்ட காட்டி சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு ஜுவல் பாக்ஸை பார்த்த உடனே அது அபூர்வாவுக்கான்னு கேட்குறாங்க அவங்க சித்தி. இல்லை, இது என்னோட பெரிய பொண்ணுக்குன்னு சொல்கிறாரு சந்திரா. இதை கேட்டு அந்த மூணு பேரும் ஷாக் ஆகுறாங்க. இதை அந்த வழியாக வந்த பூமி கேட்டு திகச்சு நிற்கிறாங்க. மூத்த பொண்ணை எவ்வளோ தூரம் மிஸ் பண்ணுறேன்னு நட்சத்திராட்ட சொல்லிட்டு இருக்காரு சந்திரா. இதை கேட்க கேட்க அபூர்வாவுக்கும் நட்சத்திராவுக்கும் பிபி ஏறுது. பூமிக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் அவங்க அப்பா ஃபீல் பண்ணுறதை நினச்சி கண்ணீர் ஆறா ஓடுது. கிருஷ்ணாவும் இதை கேட்டுட்டு இருக்காரு. பூமிக்கு ஆறுதல் சொல்கிறாரு. ஒரு கட்டத்தில் தன்னுடைய மூத்த மகளை பற்றி பேசுகிற சந்திரா அவள் என்னோட அம்மா மாதிரின்னு சொல்கிறாரு. இந்த சொத்து எல்லாமே சோபாவோட சொத்து, இது எல்லாமே அவளால் கிடச்சது, இது அவளுடைய மகளுக்கு சேரும்னு சொல்லும்போது சுத்தமாக மூணு பேர் இடிச்சு விழுறாங்க. பின்னாடி இருந்து கேட்டுட்டு இருந்த கிருஷ்ணா சந்திராவை பாராட்டுறாரு. கண்ணீரை தொடச்சிட்டு நிற்கிற பூமியை பார்த்து தூக்கி வாரி போடுது அபூர்வாவுக்கு. பூமியை பார்த்தா உங்கள் பெரிய பொண்ணு மாதிரி தோணலையா அப்படின்னு கிருஷ்ணா கேட்குறாரு. எமோஷனலான சந்திரா அபூர்வாவை கூப்பிட்டு அந்த செயினை பூமிக்கு போட்டு விட சொல்கிறாரு. முறைச்சிட்டே செய்கிறாங்க அபூர்வா. இன்னும் பழி தீர்க்க என்னென்ன பண்ண போகிறாங்களோ. இது போல் சீரியல் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணுமா? எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த அப்டேட்ஸில் சந்திப்போம்.